Hi friends, welcome to Appa's Kitchen. இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் recipe பார்க்கலாம். முட்டை எடுத்திருக்கேன். ஒரு முட்டை உடச்சிட்டேன், இன்னொரு முட்டையும் உடச்சிக்கலாம். இந்த ரெசிபிக்கு 2 முட்டை வேணும். முட்டையில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒயிட் கலராக ஒரு ஜெல் மாதிரி இருக்கும், அதை எடுத்துடலாம். இதுதான் அது. ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் 2 முட்டையும் சேர்த்துடலாம். முட்டையில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு நிறைய உப்பு வேண்டாம், கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நான் கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் நல்லா பீட் பண்ணிட்டு வந்துடுறேன். முட்டை பாருங்கள், நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ இதில் நாம் மைதா சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனால் நான் அளவு சொல்கிறேன். 3 ஸ்பூன் இந்த ஸ்பூனால் மைதா போட்டிருக்கேன். அரிசி மாவு கூட சேர்த்துக்கணும். அரிசி மாவு சேர்க்குறது நாம் செய்ய போகிற ஸ்நாக்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக. ஏற்கனவே 2 ஸ்பூன் சேர்த்துட்டேன், இப்போது இன்னொரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மொத்தம் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் மிக்சியில் லைட்டாக ஒரு பல்ஸ் மோடு கொடுத்து எடுத்துகிட்டு வரேன். நம்ம மிக்சியில் அடித்தது பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். முட்டை, மைதா, அரிசி மாவு மூணே பொருள் தான். இது வந்து அதிராம்பட்டினத்தில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸு. ஈவினிங்கில் சட்டுன்னு நம்மக்கிட்ட இருக்கிற பொருளே வச்சே செஞ்சிடலாம். இப்போ நான் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு எண்ணெய் சூடு வந்துருச்சு. இதை நாம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ஸ்பூனில் எடுத்து இப்படி தான் ஊற்றணும். இது பார்க்குறதுக்கு பஜ்ஜி மாதிரி இருக்கும், ஆனால் பஜ்ஜி கிடையாது, அதை விட டேஸ்டாக இருக்கும். இதுக்கு ஆப்பச்சோடா எதுவுமே சேர்க்கலை. நம்ம முட்டை சேர்த்துருக்கதால மாவு நல்லா பொங்கி வருது பாருங்க. இது அதிராம்பட்டினத்தில் முட்டை பணியான்னு சொல்லுவாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு எதுவுமே இல்லைனாக்கா சட்டுன்னு வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சுருவாங்க. டேஸ்டாக இருக்கும் நல்லா.
இப்போ பொரிஞ்சிருச்சு, ரெண்டு சைடும் எடுத்துடலாம். இதை அப்படியே சாப்பிடாம இதுக்கு மேலே கொஞ்சமாக சீனி தூவணும். சூடாக இருக்கும்போதே தூவணும். இது டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட அதிராம்பட்டினத்து ஸ்பெஷல் முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.